நீங்கள் சீருடை அணியாது கருவி ஏந்தாத மக்கள் இராணுவம் என்பதை நாம் தமிழர் பிள்ளைகள் மறந்துவிடும். எனக்கு பத்து ஓட்டு இருக்குன்னா அதுல ஒத்த ஓட்டாக்கி ஒன்பது ஓட்டை ஊரானு போட விட்டு போயிடும். அண்ணன் வைகோவை பேசுறது, பாட்டாளி மக்கள் கட்சியை பேசுறது, எழுதுறது, எங்க ஐயா மருத்துவரையோ ஐயா சின்னவர் சின்னையா அன்புமணியை பேசுறதோ இதெல்லாம் கூடாது. இவர்களை எதிர்க்க நீ கட்சி ஆரம்பிச்சா நீ நினைச்சினா கட்சி விட்டு போயிட்டே இரு. அவர்களுக்கு எதிராக அந்த கட்சி தொடங்கப்படலையே, அந்த கோட்பாட்டு தத்துவத்தை ஏற்று வரலையே. நம்மை விமர்சிச்சு போடுகிற வலையொலியாளர்களுக்கு அதிகமாக எண்ணிக்கை சேர்ப்பது யார் தெரியுமா? நாம் தமிழர் பிள்ளைகள் தான். அவன் வம்புக்கு என் படத்தை போட்டுக்கான், அண்ணன் என்ன பேசிட்டான்னு பார்ப்போம். நீ நாலு பேர் பார்க்கறத நாற்பது ஆக்குற, நாற்பதை நானூறு ஆக்குற, நானூறு நாலாயிரம் ஆக்குற, நாலாயிரத்தை நாற்பது ஆயிரம் ஆக்குற, நாற்பது நாயிரத்தை நாலு லட்சம் ஆக்கிற. அது இருந்த இடத்துல காசு வருது. நல்லா நம்மளை திட்டி திட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நாலரை லட்சம் பேர் தான் போட்டிருந்தான். அடுத்து பதினேழு லட்சம் போட்டான். அப்புறம் முப்பத்தோரு லட்சம் முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் போட்டான். இனி அறுபத்தி ரெண்டு லட்சம் பேர் போடுவான். அப்புறம் ஒரு கோடி இருபது லட்சம் பேர் போடுவான். அப்படிதான் வரும் தம்பி. ஒண்ணு ஒன்னாதான் நூறு, ஒரே நேரத்துல நூறு இல்ல. பேச செய்யிருந்தா பேசு, இல்லைன்னா அண்ணா அந்த வாய்ப்பை வேற ஆளுக்கு கொடு. அவன் நல்லா பேச தயாராகி வந்திருப்பான், அவனுக்கு நீ தட்டி பறிக்கிற அந்த வாய்ப்பை. இது ஓன் கட்சி, ஓ மேடை. அதை விட்டு விட்டு எல்லாத்துலயும் நானே பேசுவேன். பேசுனதை திருப்பி திருப்பி பேசுறேன். உனக்கு நீ பாடு பேசிட்டுப்ப. எதனால் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், ஆக அந்த வகையிலே இதை எதற்காக சொல்ல வருகிறேன் என்றால், இந்த இடத்திலே நான் இது குறிப்பிட வேண்டும் என்று பல நாட்களாக எண்ணி, டேய் என்னடா அதை சொல்ற சொல்ற கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம் அப்படின்ட்டு போண்டிதானே. பேரிடர் வருகிற காலங்களில், இக்கட்டான காலங்களில், துன்பதுயரங்கள் துரத்தி அடிக்கிற காலங்களில் தான் எவன் உண்மையான போராளி எவன் துரோகி என்பது தெரிய வரும். உங்களுக்கு என்னைக்கு என்னை பற்றிய புரிதல் மதிப்பீடு வரும் என்பது எனக்கு தெரியல. ஆனால் ஒரு அளவுக்கு மேல நீங்க என்னை சித்திரவதையும் கொடுமையும் படுத்துவீங்க. நீங்க மேடையில் ஏறி விடுதலை சிறுத்தைகளை பேசுறது, அண்ணன் திருமாவளவன் ஹுமாயூன் அவர்களே, அமுதா நம்பி அவர்களே, அவங்க இருக்காங்களே அவர்களை, சுண்ணாம்பு சுவர்களை என்ன தியாக போட்டு இம்சையை கூட்டுறது. தமிழ் இனமே யார் நான் அவர் அவரே இவரே வருக வருக. இந்த பதாக வைக்கலைன்னா நான் திரும்பி போயிடுவேனா? முழக்கம் போடுறது நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர், கட்சி பேராடா முழக்கம். நான் பாட்டுக்கு வருவேங்க, அவன் பாட்டுக்கு போக வேண்டியதானுங்க. இவன் இங்க போ இங்க போ இங்க போ, அவன் எல்லாரும் அங்கிருந்து கடையில் இருந்தா யாரா வர்றான்னு சீனா. இப்பவே இங்க அலப்பறையா இருக்கு. இது முதலமைச்சரானா என்ன ஆகும்? எனக்கு பத்து ஓட்டு இருக்குன்னா அதுல ஒத்த ஓட்டாக்கி ஒன்பது ஓட்டை ஊரானு போட விட்டு போயிடும். ஆம்பளை பிள்ளைய சடை பின்னி பொட்டு வச்சு பூ வச்சு பொம்பளை பிள்ளை மாதிரி நம்ம பேர் வைக்கணும்னா வெண்ணிலான்னு வச்சு, இந்த வெண்ணிலா வேற முன்னாடி வந்து அதை பார்த்து தொலைச்சி அந்த கர்மத்துல வெண்ணிலா சரி பேரா அப்படின்னு வச்சேன். அது ஆம்பளை பிள்ளை வெண்ணிலவன் வச்சுட்டு போயிருந்துருப்பேன். அது சமூகத்துல பெரிய குற்றம். விலைவாசி ஏறி போச்சு, அதனால பெட்ரோல் டீசல் விலை ஏறி போச்சு. கர்மம் முடிச்சவங்க கிட்ட ஏண்டா எனக்கு எதிரி நீங்க தான்டா, நான் பாட்டுக்கு இருப்பேன்.
அண்ணே, நம்ம அண்ணன் மயனுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குண்ணே, ஆம்பளை பிள்ளைண்ணே, சு சா சி சே கா இதுல ஏதாவது பேர் வைங்க. இப்ப நான் புதிர் போட்டியில பங்கேற்று இருக்கிறேன் அவன்கிட்ட. அவனை புரியுதா? இப்ப சரியா சொல்லிட்டேன்னா எனக்கு பத்து மதிப்பெண். ஏய், எத்தனை நேரம் சொல்லணும்? வாயா இந்த பக்கம் வாயா, இடது பக்கம் வாயா, ஆ நில்லு. ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கிற நாம் தமிழர் உறவுகள் இருக்கையில் வந்து அமருமாறு. என்ன இந்த கரகாட்டமா நடக்குது? ஊர்ல தான் கோயில் திருவிழாவுக்கு அறிவிப்பாங்க. மொய் எழுதுகிறவர்கள் இந்த பந்தல் வாசலே வாழை மரத்துக்கு அடியிலே மொய் மேசை இருக்கிறது, அங்கே எழுதி எழுதி விட்டு விருந்தை சாப்பிட்டு விட்டு மொய் எழுதி விட்டு செல்லுமாறு. இதாது வாரிசு அரசு மனைவியை கொண்டு வர்றார். மகனை சொல்லிட்டு போடா அப்படின்னா நீ போய் இந்த படையில் இருக்க போயிட்டே இரு. அது எனக்கு இடம், இங்க கட்சிக்குள்ள தடக்கூடாது. நான் கட்சிக்கு ஆள் சேர்ப்பேன், இவர் கட்சிக்குள்ள அவர் நாலு அல்ல சேர்த்துக்கிட்டு அப்படியே வருவார். பாதி பேரை விரட்டிட்டேன், இன்னும் கொஞ்சம் பேர் தான் இருக்கேன். ஒரே பாயில படுத்து ஒரே தட்டுல தண்டவன் எங்க எங்க அண்ணனுக்கும் துரோகம் பண்ணியிருக்கான், எனக்கும் பண்ணியிருக்கான். ரொம்பலாம் சார்ந்திருக்கு போத உங்களே ஒருத்தன் இருக்கான், எழுச்சி நாயகன், இளைஞர்களின் எதிர்கால நம்பிக்கை, புதியதோர் தேசம் செய்வோம் இதழின் ஆசிரியர் தம்பி இடும்பவனம் கார்த்திக். வரும்போது தீக்கி தீக்கி பேசுவான், ஆளுவான், மண்டைக்குள்ள நிறைய இருக்கும், வாய் வரைக்கும் வரும், வராது, தடுமாறுவான். தட்டி கொடுத்து ஒன்றும் இல்லை, உன் பேச்சை கேட்க தான் எல்லாம் உட்காந்துருக்கான். திமிரா பேசு. பாரதில் குறைஞ்சது பத்து பேருக்கு மேல சிறந்த மருத்துவர்களே, அதுல நாற்பது சீட்ல பத்து பேர் மருத்துவர், டாக்டர். இங்க வாங்க ஐயா, இங்க வாங்க கருமேக ஐயா, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. இவரை பாருங்க, எல்லாரும் ஒரு தடவை பாருங்க. இதே நம்ம ஐயா கார்மேகம்னு மருத்துவர். என் புள்ள ஒருத்தன் பத்து வருஷமா கத்துறதை பாக்குறேன், அவனுக்கு என்னால முடிஞ்ச ஒரு உதவி செய்யணும்ல, நான் போறேன். எத்தனையோ முறை நாம் கூடி பேசி கலைந்திருக்கிறோம். ஆனால் இம்முறை நாம் கூடியிருப்பது என்பது மிக முதன்மைத்துவம் வாய்ந்தது. மற்றவர்கள் தேர்தலை எதிர்கொள்கிறார்கள், நாம் ஒரு போர்க்களத்துக்குள் புகுந்து செல்ல இருக்கிறோம். நாற்பக்கமும் பகைவர், நடுவில் நம் தமிழ்தாய் என்று புரட்சி பாவலர் அன்று பாடியது போல இன்று நாற்பக்கமும் பகைவர், நடுவில் நாம் தமிழர் கட்சி நின்று கொண்டிருக்கிறது. மிகுந்த கடமையும் நம் ஒவ்வொருவருக்கும் கையளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம், உணராமலும் இருக்கிறோம். அதை பல முறை என் போன்றவர்கள் உணர்த்தியும் இருக்கிறோம். ஆனாலும் அது ஐயா சமர்ப்பா குமரன் அவர்கள் பாடும்போது கூட எல்லோருடைய ஆழ் மனதிலும் அதை தமிழ் தேசிய இன உணர்வை, விடுதலை வேட்கையை, அந்த வீரிய விதையை எல்லார் உள்ளத்திலும் விதைத்து விட்டோமா என்ற ஐயம் நமக்கு எழுகிறது. மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வர வேண்டும். ஆனால் அதற்கான வேலைகளை நாம் செய்திருக்கிறோமா, செய்து கொண்டிருக்கிறோமா என்பது ஒவ்வொருவரும் நாம் நம்மை நாமே கேள்வி எழுப்பி பார்க்க வேண்டிய கட்டாய சூழலில் இருக்கும். இங்கே நமக்கு நம்முடைய வலிமை என்ன, நம்மளுடைய வலிமையற்ற தன்மை எது, பலம் எது, பலகீனம் எது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். நம்மிடத்தில் பொருளாதார வலிமை இல்லை, ஊடக ஆதரவு இல்லை. நம்முடைய அரசியல் வளர்வது என்பது பல பேருக்கு ஆபத்தானது. தமிழ் தேசியம் வளர்கிறது, அது ஆபத்து என்று வெளிப்படையாக பேசுவதையே நாம் எல்லோரும் கேட்டிருக்கிறோம்.
உடனடியாக நமக்கு ஒரு கேள்வி எழும். அப்ப யா தமிழ் தேசிய வளர்ச்சி அதன் வெற்றி என்பது ஆபத்து, யாருக்கு ஆபத்து என்ற ஒரு கேள்வி எழுகிறது. யாருக்கு ஆபத்து? இதுவரை ஊழல் செய்து லஞ்சம் பெற்று மண்ணை சுரண்டி மலையை திருடி மக்களின் நலத்தை பற்றி கவலைப்படாது கேடுகெட்ட முறைகெட்ட ஆட்சி நிர்வாகத்தை செய்தவர்களுக்கு, தமிழ் பேரினத்திற்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் இருந்தவர்களுக்கு தமிழ் தேசிய எழுச்சி வளர்ச்சி வெற்றி என்பது உண்மையிலேயே ஆபத்தானதுதான். அதில் ஐயா அப்துல் கலாம் அவர்கள் ஆதியில் காடுகளிலிருந்து மனிதன் இடம்பெயரத் தொடங்குகிற போது அவன் எடுத்து வைத்த ஒவ்வொரு காலடி தடத்திற்கும் வீரம் தேவைப்பட்டிருக்கிறது என்கிறார். அது மாதிரி நாம் தமிழர் கட்சி புரையோடி போன ஒரு அழுக்கு சமூகமாக சாதி, மத உணர்ச்சி, தீண்டாமை, இழிவு, பெண்ணி அடிமைத்தனம், மது, இந்த மாதிரியான சூழல், கொலை, கொள்ளை, வன்புணர்வு எல்லாம் சகித்துக் கொள்ள முடியாத இந்த சமூக சூழல், இந்த பணம் இருந்தால்தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற ஒரு மாண்புமிக்க மன ஜனநாயகத்தை கொலை செய்துவிட்டு ஒரு கேடுகட்ட பணநாயக அமைப்பை கட்டி நிறுத்தி இருக்கிற ஒரு நிலை. இதிலே நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு காலடி தடத்திற்கும் மிகுந்த கவனம் தேவைப்படும். பொருளாதாரம் தேவைப்படுது, அது நம்மகிட்ட இல்லை. இப்ப மாநிலம் முழுமைக்கும் இளைஞர்களை திரட்டி ஒரு விளையாட்டு போட்டி நடத்தலாம் நடத்தலாம் ஆனால் பணம். அரசியல் என்றால் என்ன? பயிற்சி வகுப்புகளை நடத்தலாம், பணம். நாடெங்கிலும் பல லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை நட தொடங்கினோம், ஆனால் அங்கே இருக்கிற நிதி நெருக்கடி அதை நிறுத்தி வைத்திருக்கிறது. இப்படி ஒவ்வொரு காலடி எடுத்து வைக்கும் போதும் பொருளாதாரம் மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. ஆனால் அதையும் விட நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு சுவடுகளிலும் தடங்களிலும் மிக கவனமாக இருக்க வேண்டிய சூழல். குறிப்பாக ஊடகத்தை அணுகுகிறவர்கள், ஊடகத்தில் இயங்குகிறவர்கள், வலையொலியில் இணையதளத்தில் பதிவிடுகிறவர்கள், பதிவேற்றுகிறவர்கள், பொது விவாதங்களுக்கு செல்கிறவர்கள், மேடைகளில் ஏறி பேசுகிறவர்கள், நான் உட்பட நாம் பேசுவது நம்மை பெற்றவர்களுக்கு, நம் உடன் பிறந்தவர்களுக்கு, நம் உறவினர்களுக்கு என்கிற எண்ணம் ஒவ்வொரு என் உடன் பிறந்தார்களுக்கும் இருக்கும். என் தம்பியோ தங்கச்சியோ எங்க அம்மாவோ அப்பாவோ அதை பற்றி பிரச்சனை இல்லை, உங்க எல்லாருக்கும் இருக்கும். நீங்கள் எழுதுகிற எழுத்து, பதிவு செய்கிற ஒரு வார்த்தை ஒவ்வொன்றும் மிக கவனமானதாக இருக்கும். உடைந்த கண்ணாடி எப்படியோ அதுபோல நீங்க உதிர்த்து விட்ட வார்த்தைகளும் பதிவிட்ட எழுத்துகளும் அப்படிதான். உடைந்த கண்ணாடி எப்படி கூர்மையான ஆயுதமா மாறி கிழிக்குமோ அப்படி நீங்க பேசிவிட்ட வார்த்தைகளும் த தவறான வார்த்தைகள், தவறான பதிவுகள் அதே மாதிரி காயத்தை ஏற்படுத்தும். தெரியாம செஞ்சுட்டேனே, நான் செய்யல, யாரோ எழுதுனதை முன்னகர்த்தினேன், அந்த விளக்கமெல்லாம் இங்க சமூகத்துல சட்டத்துக்கு முன்பு எடுபட தெரியும். நம்ம ஒரு போக்கில் ஓடிக்கொண்டிருப்போம், திடீர்னு ஒருவருக்கு சிறை வரும். என்னன்னா அவர் முகநூல்ல ஒரு பதிவிட்டாருன்னு வரும். அது அவசியமானதா? இல்ல. கட்சி பதிவிட சொல்றதா? இல்ல இல்ல. தலைவர் பிறந்த நாளுக்கு எல்லாரும் வாழ்த்து போடணும், அது போடணும். ஒரு போராட்டத்தை முன்னெடுக்குது, அந்த போராட்ட வடிவமைப்பை தன் முகப்புல வைக்கணும், அது குறித்த செய்தியை பகிரணும் பகிரணும் அதுக்கு யாரும் தடை இல்லை. ஆனா அப்படி இல்லை, எதையாவது எழுதுறது, எதையாவது பேசுறது, எதையாவது அந்த மாதிரி செய்யறது அமைப்பாகாது, இயக்கமாகாது.
எல்லாவற்றிலும் மேம்பட்டு மக்கள் இராணுவமாக மாற முன்னின்று வழி நடத்துகிற, வழி நடத்தி போகிற, அவன் காட்டுகிற பாதையில் பயணிக்கிற ஒரு இயக்கமாக இது இருக்காது. அப்ப மேய்ப்பன் சரியில்லை அப்படின்னு ஒண்ணு. நீ எங்கேயோ ஒரு ஓரத்துல போடுறது ஒரு பதிவுக்கு கட்சி பொறுப்பேற்க வேண்டியது வருது. அது சமூகத்தின் முன்பு பதில் சொல்ல வேண்டியது வந்து. அந்த நெருக்கடி யாரால் உருவாகுது? அவர் யாருன்னே தெரியாது. அவர் கட்சியில உறுப்பினரா இல்லையா? நீங்க சொல்ற மாதிரி ஃபேக் ஐடின்னு ஒரு தவறான ஒரு முகவரியை வச்சுக்கிட்டு ஒருத்தர் பதிவை போட்டு படுத்து எது வேணாலும் நடக்கலாம்ல. என்னோட படம் எடுத்துக்கொண்டவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? கணக்கு இல்லை. ஆனால் யாரோ ஒருவர் அவர் என்னோட எடுத்துக்கொண்ட படத்தை அலை அலைபேசியிலேயோ அல்லது சட்டப்பையிலேயோ எதிலேயோ வைத்துக் கொண்டு அவர் சட்டவிரோதமான ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டு விட்டால் அப்படிதான் வந்திருக்கு. இப்ப உங்களுக்கு தெரியும், நம்ம மீது நடத்தப்பட்ட விசாரணை எல்லாம் அவங்க யாருன்னே தெரியாது. ஆனால் பழியை நாம் ஏற்க வேண்டியிருக்கு. அதனால் நமக்கு வந்து பல நாட்கள் நம் பயணம் முடக்கம், வேலை திட்டம் முடக்கம், அது குறித்த செய்திகள், அது குறித்த விவாதம் அவசியமற்றது. அந்த செய்தி வந்த உடனே நான் எடுத்து சொன்ன தலைமையில, அதாவது ஆன்லைன் மூலமா, இந்த வலைத்தளத்தின் மூலமாக உறுப்பினர் சேரலாம் என்பதை தடு நிறுத்துன. யார் வேணாலும் உறுப்பினர் அப்படி எடுத்து அட்டையை வச்சுட்டு அவன் சட்டத்துக்கு புறம்பான ஒரு செயலை செய்து விட்டு பழியை நம்ம மேல போட்டு போயிட முடியும். அதை வைத்துக் கொண்டு உயர்ந்த நோக்கோடு நிற்கிற இந்த பேரியக்கத்தை தடை செய்ய முடியும். அதுக்கு ஒரு ஒரு துளி அளவு கூட வாய்ப்பு கொடுத்துடக்கூடாது. நாம் தமிழர் பிள்ளை, நீங்கள் ஒரு அரசியல் கட்சி, அதுல இருக்கல. நீங்கள் சீருடை அணியாது கருவி ஏந்தாத மக்கள் இராணுவம் என்பதை நாம் தமிழர் பிள்ளைகள் மறந்துவிடும். தலைவருடைய படையில் சீருடை இருந்திருக்கலாம், ஆயுதங்கள் இருந்திருக்கலாம், கருவி இருந்திருக்கலாம், துவக்கு இருந்திருக்கலாம், தோட்டா இருந்திருக்கலாம், தொப்பி இருந்திருக்கலாம். ஆனால் இது எதுவும் அணியாத மக்கள் இராணுவம் என்பதை நீங்கள் மனதில் வச்சுக்கணும். இராணுவத்திற்கு மிகுந்த கட்டுப்பாடும் ஒழுக்கமும் இருக்கும். அவசியமற்ற ஒரு செயல், ஒரு காலடி தடம், ஒரு பதிவு, ஒரு பேச்சு, ஒரு சொல், கட்சி ஒரு முடிவு எடுக்கின்றால் அதை அண்ணன் அறிவிப்பாங்க, அதை பேசுவாங்க, அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு இருக்கணுமே வெளியே ஆர்வத்துல எல்லாரும் எல்லாரையும் எல்லாத்தையும் பேசிட்டு அப்படின்னா கட்சி கட்டுப்பாட்டுக்குள்ள வராது. பதிமூணு ஆண்டுகள் கழிச்சு பதினாலு ஆண்டுல பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம அரசியல் பயணத்துல மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நிற்கிறோம் இந்த தேர்தல். அப்ப அந்த இடத்துல இதெல்லாம் பேசி சரி பண்ணிக்கலைன்னா பயனற்ற. இது எதுக்கு இந்த வேலை நடக்குதுன்னா, விதைச்சாச்சு, அறுவடை செஞ்சாச்சு, அந்த நெல்லை அப்படியே குமிச்சு போராக்குறது இல்லை, தூற்றும் அப்படியே பொட்டியில வச்சு, விவசாய குடும்பத்துல பிறந்தவன் தெரியும், நாங்கள் அப்படியே தள்ளி விடுவோம், காற்று இழுத்துக்கிட்டு போகும், அதை சொலகு வச்சு அப்படியே வீசுவோம். அது வீசும்போது மணிகள் தங்கும். இப்ப எது பதறு எது மணின்னு அந்த தூற்றி எடுக்கிற பணிதான் இப்ப இந்த கூட்டத்தில் நடக்குது. இப்ப இதுல நடக்குது உங்களுக்கு புரியும். நான் பல முறை சொல்லியிருக்கேன், நான் பதர்களுக்குள் நெல்மணி, நல்ல நெல்மணியை தேட வந்தவன் அல்ல. நானே உழுது விதைச்சு அறுவடை செஞ்சு நல்ல மணிகளை பொறுக்கி எடுக்க வந்தவன். இப்ப தெரியும், இந்த காலகட்டத்துலதான் பதர் எது மணி எதுன்னு தெரியும்.
உங்க நல்ல கொஞ்சம் பேரிடர் வருகிற காலங்களில், இக்கட்டான காலங்களில், துன்பதுயரங்கள் துரத்தி அடிக்கிற காலங்களில் தான் எவன் உண்மையான போராளி எவன் துரோகி என்பது தெரிய வரும். எதுக்கு சைனைடு எல்லாருக்கும் கொடுத்தாரு? எது கொடுத்திருப்பாருன்னு நினைக்கிறீங்க? மரணத்தை மாலையாக சூட்டிய ஒரு இனம் உலக வரலாற்றுல எவனாவது சொல்லு, உலகத்துல எவனாவது சொல்லு, யாராவது சொல்லுங்க, உலக வரலாற்றில் பதிவான செய்தி. நம் பாட்டன் தீரன் சின்னமலை மரண நொடியில் அதை பறித்து மாட்டிக்கொண்டாருங்கிறது வேற. சாக்ரட்டிஸ் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி விஷக்குப்பி அருந்தினான்ங்கிறது வேற. ஆனால் தொடக்கத்திலிருந்து வாழ்நாள் முழுக்க மரண நொடி வரை மரணத்தை உருக்கி ஒரு குப்பியில் அடைத்து தொங்க போட்டு மாலையாக சுத்திய ஒரு வீர மறவர் கூட்டம் இருக்கின்றால் அது பிரபாகரன் என்ற பெரும் வீரன் கட்டி எழுப்பிய விடுதலை புலிகள் என்ற மறவர் கூட்டம் தான். எதுக்கு? ஒருவேளை ஒருவேளை ஆயுதங்கள் இயங்கல, கருவி தீர்ந்துருச்சு, தோட்டா இல்ல, எதிரிட சிக்கிட்டான், வாயிலிருந்து வார்த்தை வரக்கூடாது, உடனே கடிச்ச அடுத்த நொடி மரணம். அதுதான் உனக்கு சைனைடு விஷ குப்பி, அதை உனக்கு மாட்டிலே ஒழிய நீ அதுவாக தான் இயங்கணும்.